நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்ல. ஃபஸ்ட்டு சீனில் தீபா பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சிதம்பரத்தை பார்த்து திட்டிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, ஏன் இப்படிலாம் வந்துட்டு ஃபோன் பண்ணி மிரட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏம்மா நானும் உன்னை மிரட்டக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் நீ தானம்மா என்னை மிரட்ட வைக்கிற. இங்கே பாரு, நீ வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு நடந்துக்கிறியோ அதோட எதிர்வினை தான் இது அப்படின்னு சொல்ல, நான் என்ன உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன், நீங்கள் பண்ணுறதா அநாகரிகமாக இருக்குது, என்னை கார்த்திக் சாருக்கு எதிராக தூண்டி விட பார்க்குறீங்களா, அவருக்கு எதிராக நான் அப்படியெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு அவர் சொல்கிறாரு, இங்கே பாருமா, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை, எனக்கு பாடி கொடுத்துரு, அதுக்கடுத்து உன்னை தொந்தரவே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல, என் உசுரே போனாலும் சரி உங்களுக்காக நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தீபா சொல்கிறாங்க. உன் உசுறு யாருக்குமா வேணும், உன் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு ஒன்றுனா தானே நீ தாங்க மாட்டேன், அங்கே தான் நான் கை வைப்பேன், உனக்கு சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் சரிப்பட்டு வரும் போல். நான் அவன் கூட சொன்னான், சரி இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம், ஒரு 40 வாட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் 130 வாட்ஸ் மாற்றி வைங்க, அப்போ தான் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நினச்சேன். என்னம்மா ஷாக் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, உனக்கெல்லாம் ச்சீ நீலாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு, இப்போயுமே நான் சொல்கிறேன், எனக்கு ஒரு தடம் பாடி கொடுத்துரு, அதுக்கடுத்து உன் பிரச்சனையிலே நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னை வந்துட்டு மிரட்டணும்னு எனக்கு என்ன எழுதியா கொடுத்துருக்கு, நீ ஏன் வம்படியா என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்ல, என்ன நான் கார்த்திக் சார்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன்னு சொல்லி தைரியத்தில் பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, சரிம்மா இப்போயே நீ போய் சொல்லு, நான் இந்த இதுலேருந்து விளைவிக்கிறேன், நீ சொல்லணும்னு நினச்சேன்னா சொல்லிடு அப்படின்றாங்க. என் ஹஸ்பண்டுக்கிட்ட நான் எப்போ சொல்லணும் எப்போ சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், நீ சொல்லி நான் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களோட வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்றாங்க. அப்போ நீ மறுபடியும் என் வழிக்கு வர்ற மாதிரி தெரியலை, இன்னொரு ஒரு ட்ரீட்மெண்ட் உனக்காக வச்சுருக்கேன், அது என்ன தெரியுமா, உன் குடும்பத்தில் யாருக்கோ நீச்சல் தெரியாதாமே, போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே பாரு தீபா, உன்னை எப்படியாவது என் வழி கொண்டு வர்றதான் என்னோட முதல் வேலை, அதுக்கு எந்த எல்லைக்கு வேணால் நான் போவேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீ என் பக்கம் வருவ போல அப்படின்ற மாதிரி அந்த சைடு சிதம்பரம் நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த சைடு தீபா ஒரே பதட்டத்தில் இருக்காங்க. ஐயோ யாருக்கு நீச்சல் தெரியாதுன்னு தெரியலையே, இப்போ யார்கிட்ட போய் என்ன நம்ம கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்துக்கிட்டே கார்த்திக் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. ஒருவேளை கார்த்திக் சார்கிட்ட உண்மையை சொல்லிடலாமா, நம்ம மன்னிச்சு ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிற நேரத்தில் ஒன் டைம் வந்து ட்ரீம் நினச்சி பார்ப்பாங்கல்ல, துரோகி என் வாழ்க்கையிலே நீ இருக்கக்கூடாது அதெல்லாம் நினச்சி பார்ப்பாங்களா, நினச்சி பார்த்துட்டு சார் வேணாம், நம்ம சொன்னால் அவர் இப்படி தான் நடந்துப்பார், கண்டிப்பாக அவரோட வாழ்க்கையை விட்டு துரத்திடுவார், நம்ம வந்து நம்ம பிரச்சனையை நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு அந்த சைடு ஸ்விம்மிங் பூலில் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தியோட அப்பா நீச்சல் குளத்துலேருந்து நல்லா குளிச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க குட்டி பசங்களோட சேர்ந்து. அதை வந்துட்டு அருண் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே ஆடியபாத வர்றாங்க. பாஸ் எங்கள் இதில் நல்ல சுத்தமான தண்ணி பாஸ், இறங்கி குளிங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு வேணாம், நான் ஷவர்லேயே குளிச்சிட்டேன் அப்படின்றாங்க. ஏன் பாஸ் நல்லா என்ஜாய் பண்ணி குளிங்க, அங்கே பார்த்தீங்களா பெரிய பாஸ் எப்படி குளிக்கிறாரு அப்படின்னு சொல்ல, யோ என்னோட பிரச்சனை அது கிடையாதுயா, எனக்கு நீச்சல் தெரியாதியா அப்படின்னு சொல்ல, என்ன பாஸ் இது உங்கள் அப்பாவுக்கே தெரியுது உங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்ல, யோ கொஞ்சம் அடக்கி வாசியா அப்படின்னுட்டு இருக்காங்க. தண்ணியெல்லாம் நாங்கள் எப்படியெல்லாம் வச்சுருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்ல, கார்த்தியோட அப்பா வர்றாரு.
வைகையிலேருந்து டேரெக்டாக இங்கே கனெக்ஷன் கொடுத்துருக்கீங்களோ அப்படின்னு சொல்ல, என்ன பாஸ் அப்படின்றாங்க. இல்லையா உனக்கு நான் ஐடியா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, இதுவும் நல்ல ஐடியா தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி அப்போ கமிஷன் வர்றதில்ல எனக்கு பாதி கொடுத்துரு அப்படின்றாங்க. பாஸ் நான் அதெல்லாம் வாங்குறதில்ல அப்படின்னு சொல்ல, யோ யோ உன்னை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கிண்டல் பண்ணுறாங்க. ஆமாம்மா குடும்பத்தோடு என்னை கலாய்க்கிறதா உங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசிகிட்டு இருக்க தீபா அங்கேருந்து டென்ஷனாக வர்றாங்க. வந்ததுமே மீனாட்சி நின்றுட்டு இருக்காங்க. அக்கா இங்கே நம்ம குடும்பத்தில் யாருக்கா நீச்சல் தெரியாது அப்படின்னு சொல்ல, தீபா என்ன விஷயம்னு ஃபஸ்ட்டு சொல்லு, நீ பாட்டுக்கு பதட்டமாக வந்து கேட்டேன்னா நான் என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்க, அக்கா சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்ல, என்ன நீ சொல்ல அப்போ தான் சொல்லுவேன் அப்படின்றாங்க. சிதம்பரம் மிரட்டுறா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. என்ன தீபா அவன் இந்த அளவுக்கு போயிட்டானா அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா ஃபஸ்ட்டு சொல்லுங்கக்கா நம்ம போய் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்ல, நீச்சல் தெரியாததா, ஐயோ அருணுக்கு தான் தீபா தெரியாது அப்படின்னு சொல்லி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ அக்கா வாங்கக்கா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் கிளம்ப அந்த சைடு ஆனந்த் வர்றாரு. பாஸ் உங்களுக்காவது நீச்சல் தெரியுமா அப்படின்னு கேட்க கார்த்தியோட அப்பா சொல்கிறாரு, அவன் நேஷ்னல் சாம்பியன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, பாஸ் கலக்குறீங்க பாஸ், ஒருத்தருக்கு என்னன்னா சாம்பியனு, இன்னொருத்தருக்கு என்னன்னா நீச்சல் தெரியாது, நல்ல குடும்பம் பாஸ் அப்படின்னு சொல்ல, ஐயோ ஒரு குடும்பத்தில் எல்லாரும் ஒன்று போல் இருப்பாங்களா ஐயா, அது மாதிரி தான் இதுவும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒன்று ஒன்றா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆனந்த் சேர்ந்து உள்ளே குதிச்சு விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆடியோவாக தான் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அடுத்து அருண் பக்கத்தில் யாரோ மெதுவாக பின்னாடி கூடி வர்ற மாதிரி இருக்குது. வந்து டக்குன்னு அருணை தண்ணியில் தள்ளி விட்டுறாங்க. அருண் வந்துட்டு கத்தி கத்தி வந்துட்டு உள்ளே மூழ்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் கண்டுக்காம கார்த்தியோட அப்பாவும் ஆனந்தும் அவர் அங்கே பாட்டு குளிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தீபாவும் மீனாட்சியும் ஓடி வர்றாங்க. பார்த்துடுறாங்க. எங்க எங்க இந்த அருண் தண்ணிக்குள்ளே குதிச்சிட்டாரு, எப்படியா காப்பாத்துங்க அப்படின்னு சொல்ல, அப்புறம் கார்த்தியோட அப்பா ஆனந்த் எல்லாருமே சேர்ந்து மேலே கொண்டு வந்துடுறாங்க. ஐஸ்வர்யா அபிராமி எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ வந்துட்டு கார்த்தி ஆனந்த் எல்லாரும் சேர்ந்து வயித்தமிக்கு தண்ணி வெளியே எடுத்துட்டு இருக்காங்க. தீபாவுக்கு டென்ஷனாக இருக்கு. ஐயோ அந்த படுபாவி பையன் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டானே அப்படின்ற மாதிரி தான் பதட்டத்திலே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணே கண்ணு முழிங்க கண்ணு முழிங்க அப்படின்னு சொல்லிட்டு கை காலெல்லாம் தேய்ச்சி விடுறாங்க. கடைசியில் பார்த்தா ஒரு வழியாக கண்ணை முழிச்சிடுறாங்க. எப்படி தண்ணிக்குள்ளே விழுந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கே தெரியல, யாரோ வந்து தள்ளி விட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, சரி சரி எல்லாம் ரூமுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அந்த சைடு ஆடியோ பாதம் இது தெரியாமல் பாடிக்கிட்டு இருக்க அவங்க வெயிட்டர் வந்து சொல்கிறாங்க, எனது பாஸ் தண்ணிக்குள்ளே விழுந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடு நீச்சல் குளத்தை வந்து பார்க்க பாட்டி அந்த சைடு நிற்கிறாங்க. இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, பாஸ் தண்ணிக்குள்ளே விழுந்துட்டாரா அதான் காப்பாத்துற அப்படின்றாங்க. அட மடபேலே அவன் காப்பாற்றப்பட்டு ரூமுக்கு போய் அரை மணி நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்த மாதிரி சும்மா ஆக்ட் பண்ணுறாரு. யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், வராத போனால் வந்த மாதிரி பேசுறியா, போடா இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு துரத்தி விட்டு அடுத்து தீபா போய் சிதம்பரத்துக்கிட்ட கோபம் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. உனக்குலாம் அறிவே இல்லை, நீலாம் மனுஷனா அப்படி இப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்க, ஏ என்ன மரியாதை வர வர குறையுது, உன் லெவலுக்கு இறங்கி பேசுறதுனால உன்னோட என்னை ஒப்பிட்டு பேசாத, நீ அவ என்ன பேசுறதுக்கு, இரு இரு உனக்கு அடுத்து பெரிய ஆப்பா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருச்சு.